ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலையே எப்படி ரசமலாய் வந்து ரெடி பண்ணுறங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இன்னும் நம்ம வீட்டில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து பசும்பால் தான் நான் எடுத்திருக்கேன். 4 லிட்டர் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பால் வந்து கிடைக்குதோ அந்த பால் எடுத்துக்கோங்க. நல்லா தாராளமான ஒரு கடாயில் தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ நான் வந்து பெரிய சைஸில் இருக்கிற கடாயில் பாலை ஊற்றி நல்லா கொதி வர வைக்கிறேன். நல்லா வந்து பால் வந்து நல்லா கொதி வரும்போது தான் அந்த பாலை வந்து நம்ம உடச்சி எடுக்கணும். இன்றைக்கி நான் வந்து லெமன் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு சில பேர் வந்து வினிகர் ஊற்றுவாங்க. நான் வினிகர் வந்து இல்லாதனால நான் லெமன் வச்சு தான் நான் பாலை வந்து உடச்சி எடுக்கிறேன். நான் ஒரு லெமன் தான் எடுத்திருக்கேன். அந்த லெமன் ஜூஸை வந்து ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு அதோட ஆஃப் டம்ளர் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம லெமன் ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் நம்ம அந்த பாலை வந்து உடச்சி எடுக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த பால் கரெக்டாக நம்மளுக்கு உடஞ்சி வரும். ஸோ அதனால் வந்து இதே மாதிரியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரசமலாய் வந்து பண்ணுறது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியாக தான் இருக்கும். நான் வந்து ரசமலாய் கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி ரசமலாய் வந்து ரெடி பண்ணுறேன். நம்ம நார்மலாக வந்து சாப்பிட்றதாகவும் சாப்பிடலாம், கேக்குக்கும் வந்து நம்ம வந்து ரசமலாய் கேக் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து அது எல்லாமே வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இங்கே எனக்கு வந்து ஒயிட் கலரில் காட்டன் துணி இல்லாதனால நான் வந்து பிளாக் கலரில் புர்கா ஷால் வந்து நல்லா சுத்தமான ஷால் வாஷ் பண்ணி அதில் தான் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வந்து தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. அதில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு பிழிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம தனியாக எடுத்து நல்லா நசுக்கி எடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நசுக்கி எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வரும். நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா வந்து நசுக்கி எடுங்க. சப்பாத்தி மாவுலாம் நம்ம பிணைவோம்ல, அதை விட நம்ம வந்து இதில் கொஞ்சம் நல்லா எஃபோர்ட் போடணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். நம்ம பிணைய பிணைய தான் கரெக்டான வந்து ஸ்டேஜ் வரும். ஸோ அதே மாதிரி நல்லா வந்து பிணைஞ்சிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 4 லிட்ரு பால் எடுத்திருக்கேன்ல, எனக்கு வந்து மொத்தமாக வந்து பிணைய முடியலன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால் சைஸில் வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துகிட்டு ஒரு ட்ரையில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து சுகர் சிரப்பில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம இதை பாயில் பண்ண வைக்கணும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சுகர் எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தண்ணி வந்து நல்லா கொதி வரும்போது தான் நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பாலை வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணணும். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக உருட்டி வச்சுருக்க அந்த பால்ஸ் எல்லாம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து இதில் வந்து கொதிக்க வைக்கணும். அடுத்த அடுப்பில் வந்து நம்ம வந்து மில்க் வந்து போட்டு ரெடி பண்ணிடுவோம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மைதாவை வந்து தண்ணியில் கலக்கி நான் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பால்ஸ்லாம் வந்து மேலே வந்து மிதக்காமல் கொஞ்சம் கீழே இறங்கி நம்மளுடைய ரசமலாய் எல்லாமே நல்லா வந்து குக்காகி வரும். ஸோ அதனால் இதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மில்கில் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் தான் நான் ஆட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட வந்து குங்குமப்பூ இல்லாதனால நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா yellow colour food colour add பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன சின்னதாக வந்து முந்திரி பாதாம் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பாயில் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து 1 லிட்டர் அளவுக்கு வந்து நான் பால் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் அளவு வந்து நம்மளுக்கு ஒரு 3/4 லிட்டர் அளவு வர்ற வரைக்கும் நல்லா வந்து திக்காக வந்து பாயில் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு சில பேர் வந்து சுகர் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் வந்து சுகர் கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு 15 மினிட்ஸ் ஆயிருச்சு, நல்லா வந்து பாயில் ஆயிருச்சு. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை அப்படியே எடுத்து வார்ம் வாட்டரில் டிப் பண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து அந்த பாயில் பண்ண தண்ணி எல்லாமே வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து அதுக்கப்புறம் வந்து இவனை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அந்த மில்கில் போட்டுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது, கூலிங்காக சாப்பிடும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் லைக் பண்ணும்போது தான் எனக்கு இன்னும் வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.